நான் சிறுமைப் பட்டவளா? Praise the Lord. சிறுமைப்பட்டவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர் அவர்களை துன்பங்களிலிருந்து விடுவித்தார். காரிருளிலும் சாவின் நிழலிலும் கிடந்த அவர்களை அவர் வெளிக்கொணர்ந்தார். அவர்களை பிணித்திருந்த தழைகளை தகர்த்தெறிந்தார். திருப்பாடல் சங்கீதம் 107:13 மற்றும் 14 இறைவார்த்தைகள். இது இஸ்ரவேலரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும், பிறப்பால் இஸ்ரவேலராக நாம் இல்லாவிட்டாலும் ஆவியில் பிறந்த இஸ்ரவேலராகிய நமக்கும் இவை பொருந்தும். ஆம், இஸ்ரவேல் மக்கள் அன்று எகிப்தியரால் சிறுமைப்படுத்தப்பட்டு ஆண்டவரை கூவி அழைத்தனர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது ஒருவர் மற்றவரை கூவி அழைப்பார்? மிகவும் ஆபத்தான அல்லது நெருக்கடியான வேளையில் தானே தங்களை காப்பாற்றுமாறு கூவி அழைப்பார்கள். அதே போல்தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாமும் அநேக நேரங்களில் சிறுமைப்பட்டவர்களாய் ஆண்டவரை கூவி அழைக்கின்றோம். சிறுமைப்பட்டவர்கள் என்றால் சமுதாயத்தில் பிறரால் ஒதுக்கப்பட்டவர்கள்தான் சிறுமைப்பட்டவர்கள் என்று அர்த்தம் இல்லை. பொருளாதாரத்தினாலோ அல்லது வியாதியினாலோ பிறர் அன்பினாலோ அல்லது ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களின் உதவியை நாடி இருக்கின்றவர்கள் அனைவரும் சிறுமைப்பட்டவர்கள்தான். ஆம் அன்பானவர்களே, நாம் பெரிய பணக்காரராக இருக்கலாம், ஆனால் பிறருடைய உண்மையான அன்புக்கு ஏங்குகிறவர்களாக இருக்கலாம். இங்கு நாம் சிறுமைப்பட்டவர்கள். அல்லது நம்மை அன்பு செய்ய அநேகர் இருக்கலாம், ஆனால் வியாதியினால் வேதனைப்படுகிறவர்களாக இருக்கலாம். இங்கு நாம் சிறுமைப்பட்டவர்கள். ஆனால் சிறுமைப்பட்டவர்கள் ஆண்டவரை கூவி அழைக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை அவர்களது நெருக்கடி நின்று விடுவித்து அவர்களை விடுவிப்பார் என நாம் விவிலியத்தில் அநேக அநேக இடங்களில் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் எளியவர்களின் நண்பர். எளியவர்களுக்கு ஆண்டவரின் உதவி வெகு எளிதில் கிடைக்கும். ஆம், திக்கற்றோரின் தகப்பனாகிய அவர் நமக்கு உதவி செய்வார் என்று நம்பி நம் பணம், பதவி, பட்டம், தகுதி, செல்வம் அனைத்தையும் குறித்து சிறிதளவும் மேன்மை பாராட்டாமல் மிகுந்த தாழ்மையுடன் சிறுமைப்பட்டவர்களாய் நம் நெருக்கடி நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது எளியவர்களின் விண்ணப்பத்தை தன் வாக்கின்படி நிச்சயம் கேட்டு அதற்கு பதில் கொடுப்பவர்தான் நம் ஆண்டவர். இது விவிலிய உண்மை. இது நம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமென்றால் பணம் இருந்தும் எளியவர்களாய், படிப்பு அறிவு இருந்தும் எளியவர்களாய், திறமை இருந்தும் எளியவர்களாய் அவர் முன் நாம் நிற்க வேண்டும். பக்தி வாய்ந்த ஆனால் தன்னை உயர்த்திய பரிசேயன் ஆண்டவருக்கு தேவையில்லை. மாறாக தன் கண்களை வானத்திற்கு ஏறெடுக்க கூட எனக்கு தகுதியில்லை ஆண்டவரே, பாவி என்மேல் இறங்கும் என்று தன்னை தாழ்த்திய ஆயக்காரரே எனக்கு ஏற்புடையவர் என்றும், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்றும் இயேசு சொல்வதை நாம் லூக்கா 18:14 பார்க்கிறோம். தான் உயர்ந்தவராயிருந்தும் அடிமையின் ரூபம் எடுத்து தாழ்நிலையிலிருந்து நம்மை தேடி வந்த ஆண்டவரின் சாயலில் படைக்கப்பட்ட நாமும் அவரை போல் சிறுமைப்பட்டவன் என்ற எண்ணத்தோடு அவருக்கு முன் நிற்க வேண்டுமென நம்மிடம் அவர் எதிர்பார்க்கிறார். எல்லா பெருமைக்கும் உரிய அவருக்கு சிறிதளவும் பெருமை இல்லை. ஆனால் கொஞ்சம் காசு பணம் வந்துட்டா போதும், சிலரை கையிலேயே பிடிக்க முடியாது. ஆவிக்குரிய வாழ்விலும் கூட சிலருக்கு சில வரங்கள் கிடைத்து விட்டால் போதும், நான் மட்டும் முழங்கால் போட்டு ஜெபிச்சா என்ன நடக்கும் தெரியுமா என்று பேசக்கூடிய மேட்டிமையை சிலரில் பார்க்கிறோம். அதனால்தான் மேட்டிமையால் கீழே விழுந்த லூசிபரின் கூட்டாளியாக வெகு சீக்கிரத்தில் அவர்கள் மாறிவிடுகிறார்கள். எத்தனை பேர் அருமையாக எளிமையாக ஊழியத்தை ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வரும் வேளையில் இந்த மேட்டிமையால் கீழே விழுகின்றார்கள் லூசிபரை போல். அதனால்தான் ஆண்டவர் அநேக இடங்களில் பெருமைப்படாதே, தாழ்மையாயிரு என்று சொல்கிறார். ஆகவே இந்த பெருமை மட்டும் நம்மில் காணப்படவில்லை என்றால் நமது நெருக்கடியில் நம்ம ஆண்டவரை கூவி அழைக்கும் பொழுது ஆண்டவர் உடனே நமக்கு உதவி செய்வார். ஏனென்றால் அவர் வாக்கு மாறாதவர். நமது ஜெபம் கேட்கப்படவில்லையா? அப்படி என்றால் ஆண்டவர் என்னை சிறுமைப்பட்டவனாக பார்க்கவில்லை, மேட்டுமைக்காரனாக பார்க்கிறார் என்பதாக இருக்கலாம். உடனே நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்மை திருத்திக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். தாழ்ந்தவர்களுக்கு கிருபை அளிக்கிறேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, நான் எப்பொழுதும் உம் கிருபையை பெற தகுதியுள்ளவனாக காணப்பட தாழ்ச்சியை எனக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.